கன்னியாகுமரியில் 4 வழிச்சாலை மற்றும் ரயில்வே பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என விஜய் வசந்த் எம்பி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றுள்ள விஜய் வசந்த் சென்னை தி.நகரில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் நினைவு இல்லத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மறைந்த பிரதமர் இந்திரா காந்திக்கு தமிழகத்தில் சிலை நிறுவப்படும் என அறிவித்துள்ள முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டார். நல்லாட்சி தருகின்ற ஆட்சியெல்லாம் காமராஜர் ஆட்சிதான் எனவும் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார்.
கன்னியாகுமரி மக்களுக்கு முதல் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். திட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து நடப்பில் இருக்கும் திட்டங்கள் எல்லாத்தையும் முடிப்பதற்கும் மக்களுடைய கோரிக்கை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு ஊராக நம்ம கேட்டு அறிந்து இருக்கிறோம். அதை நிறைவேற்றுவதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுக்கப்படும் இந்த இடத்துல சொல்லியிருக்கோம். முதற்கட்டமாக 4 வழிச்சாலையை வந்து முடித்து தருவதும் வந்து ரயில்வே பணிகள் மெதுவாக நடந்து கொண்டு அதை வேகப்படுத்துவது முதற்கட்ட இதாக இருக்கும். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் இந்திரா காந்தி அவர்களின் சிலையை நிறுவப்படுகிற அறிக்கை விட்ட முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றிகளை நான் இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நல்லாட்சி தருவது எல்லாமே வந்து காமராஜர் அவருடைய ஆட்சி என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் வந்து பெருந்தலைவர் காமராஜர் வந்து மக்கள் நலத்தை மட்டுமே மனதில் கொண்டு அது ஆட்சி செய்தார். அதனால் வந்து கண்டிப்பாக நல்லாட்சி தருவது எல்லாமே வந்து ஒரு காமராஜருடைய ஆட்சி என்று தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அதுவும் அவர் இடத்திலிருந்து நம்ம சொல்லும்போது ஒரு பெருமையாகவும் இருக்கிறது.